Hi friends, welcome to Abu Imaan channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து கூடு, சந்தனக்கூடு. அதுக்காக இன்றைக்கி தாளிச்சோறு, தாளிச்சா கறியாக நான் செய்ய போகிறேன். அப்புறம் வந்து பொரி அரிசி வறுத்து களி கிண்ட போகிறேன். அதுக்காக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த நான் பார்த்தீங்கன்னா பூண்டையும் இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் இஞ்சி அரைச்சிக்கலாம். நான் கடைக்கு போனேன், கடைக்கு போயிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தால்ச்சா வைக்கிறதுக்காக பருப்பு ஊற வச்சுருக்கிறேன், புளி ஊற வச்சுருக்கிறேன்.
சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு.
சிக்கனை வாங்கிட்டு வந்தாச்சு.
சிக்கன் அப்படியே கடையில் போய் ஜாமான் வாங்கிட்டு வந்து வேலையை ஆரம்பிச்சிருக்கோம்.
இதெல்லாம் ஊறட்டும்.
பார்த்தீங்கன்னா அரிசியை பொரி அரிசியை வறுத்து களி கிண்டணும். அதையும் பார்த்துக்கோங்க.
கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. கிழங்கு, வீட்டுக்குள்ளே ஜாமாவும் அரிசியும் வாங்கிட்டு வந்தாச்சு. சரி, இனிமேல் வேலையை ரெடி பண்ண வேண்டியதுதான். மணி ஆகிட்டுருக்கு. மணி இப்போ பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு பொதி அரிசி வறுத்துருவோம். அதுக்கப்புறம் பருப்பு வேக வச்சுட்டு மற்ற வேலையை பார்க்கலாம். இதெல்லாம் கட் பண்ணாச்சு. இப்போ இது மட்டும் காய்கறி மட்டும் சேர்க்கலாம். பார்த்தீங்களா ஜூஸு, என்ன ஜூஸு இது?
இந்த அப்படி
பைனாப்பிள். இந்தா
எப்படி இருந்துச்சு?
நல்லாக்கா. ம் ம் ஆட்டம்தான் இன்னைக்கு, ஜாலி தான் ரெண்டு பேத்துக்கும் கூடு. ம் பார்த்தீங்கன்னா கடைலாம் செட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பி போட்டு வச்சுருக்காங்க. நைட்டில் நிறைய நல்லா கடை வந்துடும் நிறையா.
சூப்பர்.
சூப்பரா. ம் சரி,
ஒண்ணு
பார்த்தீங்கன்னா அவன் சைக்கிள் ஓட்டுறதை வீடியோ எடுக்கணுமா, அதுக்காக வீடியோ எடுக்க சொல்கிறாரு. ம் ஆ வீடியோ எடுத்தாச்சு.
ஒண்ணுனே ஒண்ணுமா அங்கிருந்து வராங்க.
போதும் போ. ம் போதும் போ.
போமா.
ஆ இப்போ தால்ச்சாவுக்கு காய்கறி, மசாலா, உப்பு, இஞ்சி எல்லாம் போட்டாச்சு.
Hi friends, hi friends, welcome to Abu Imaan channel. வாங்க வீடியோக்குள்ள போகலாம் போகலாம்.
இப்போ வந்து இது வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இன்னைக்கு
வெந்ததுக்கப்புறம் காய்கறிலாம் வெந்துடுச்சுன்னா புளி ஊற்றிக்கலாம்.
இன்னைக்கு சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறோம்.
சிக்ஸ்டி ஃபைவ்லாம் இல்லை, வறுக்கிறது தான். சரி வேகட்டும். வெந்தோடனே பருப்பு, புளி, தேங்காய் எல்லாம் ஊற்றிக்கலாம். சரி மூடி வச்சுருவோம்.
Hi friends, welcome.
பருப்பு புளியெல்லாம் ஊற்றியாச்சு தால்ச்சாவுக்கு. இப்போ வந்து தேங்காய் ஊற்றிக்கலாம்.
தால்ச்சாக்கு தேவையான தேங்காய் ஊற்றிட்டு மீதி கறி அந்த வச்சுக்கலாம். போதும், கிண்டிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதி கொதிச்சு புதினா மல்லி போட்டால் தால்ச்சா ரெடி. இருக்கட்டும். அரிசி வறுத்தாச்சு, பொரி அரிசி. இதை வந்து நல்லா மிக்ஸில் நைஸாக அரைச்சி களி கிண்டிக்கலாம். பொரி அரிசி வறுத்து நைஸாக அரைச்சி தண்ணி ஊற்றி சீனி போட்டு கொதிக்க வச்சு இந்த அரைச்ச போட்டுடலாம். தக்காளி பாருங்க, ஒட்டே ஒட்டாது. தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த இனிப்பாக. அவ்வளோதான், ரெடி களி. இறக்கிட்டாலே அப்படியே கட்டி ஆகிடும். பாரு. சரி, நான் தால்ச்சோறு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இந்த கடைசியாக சாப்பாடு மட்டும்தான். கொஞ்சம் தண்ணி இருக்குது, கொஞ்சம் தண்ணி வற்றுனோன்னே டம் போட வேண்டியதான். இன்னும் கூட்டுக்கு கிளம்பியாச்சு. ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டானுங்க, நாங்களும் ரெடி ஆயாச்சு. சரி, போய் கூட்டுக்காடை போய் பார்க்கலாம். பள்ளிவாசலுக்கு போயிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுத்தாங்க.
எப்ப ரெஸ்ட் எடுத்துட்டு
எங்கள் நாங்கள் மூணு பேருக்கும் மூணு சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு. கூட்டம் சரியான கூட்டம்,
அங்க ஒருத்தவங்க வாங்கிட்டு இருக்காங்க.
நல்லா நெருக்கி இடுக்கி பாருங்க. இவர் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு.
இந்த மோர் நல்லா இருக்கா?
இது வந்து வீட்டில் உள்ள சிக்கனு, அதுதான் சாப்பாடு மேலே தாளிச்சா.
இந்த மோர் நல்லா இருக்காங்க.
பாருங்க, எங்கள் வீட்டுக்காரங்க வாங்கிட்டு வந்தாச்சு.
உங்களுக்கு மட்டும் எப்பறம் மூணு தட்டு?
ஆ, ஆளுங்க ஒரு தட்டு. நீ எப்போ எங்கே நின்றுட்டு இருந்த?
அப்போ நான் உங்க ஃபர்ஸ்ட் லேடிஸுக்கு தானே கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் ஜென்ஸுக்கு கொடுப்பாங்க.
நான் உன்னை பார்க்கவே இல்லையே. நீ என்னை பார்த்தியா?
ஓ, நீ அப்படியே விஐபி உன்னை பார்க்கறதுக்கு.
ம் கூட்டம் சரியான கூட்டம். சரி, இதுக்கப்புறம் மறுபடியும் போகிறப்ப வீடியோ எடுக்கிறேன் என் கூட்டு கடையில்.
எல்லாம் வாங்கிட்டீங்களாம்மா? ஆ ப்ளீஸ் நானும் வச்சுட்டீங்களா?
இப்போ எங்கள் வயிறு ஃபுல்லாக இருக்குது.
நீ ஒன்று வாங்கி ஆளுக்கு மூணு மூணு எடுத்துப்போம். ஜூஸு கீஸு
இன்னும் சில நிமிட நேரத்தில் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கக்கூடிய
பார்த்தீங்களா? கூத்து கடைக்கு வந்தாச்சு.
நீ உங்க கூட்டுவா. இப்போ அந்த கடைக்கு போ.
ஆ
பார்த்தீங்கன்னா தர்காலாம் நல்லா ஜோடிச்சு வச்சுருக்காங்க, லைட்லாம் போட்டு. ஏன்னா சரியான கூட்டம், நிறைய புர்கா ஷால் தான் அதிகமாக. பிள்ளைங்களாம் ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு சித்த நேரம் வந்து உட்காந்துருந்தோம். மணி பதினோரு மணிக்கு பதினஞ்சு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. கூட்டம் தர்காக்குள்ள கூட்டம் இல்லை, ஆனால் வெளியில் சரியான கூட்டம். பிள்ளைங்க ஜாமான் வாங்கியாச்சு. இப்போ ஜூஸ் குடிக்கிறானுங்க, ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிறாங்க, நிற்கிறானுங்க. பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் பாட்டெலாம் ஓடிட்டு இருந்துச்சு. பதினொன்றரை மணி இருக்கும் சொல்லி நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.